Bhuvana's Creative. இந்த வீடியோ எண்டில் நான் பிளேட் பண்ணியிருக்க தொடுகறிகளெல்லாம் எப்படி சமைச்சிருக்கேன் அப்படின்றத கொஞ்சம் லென்த்தான வீடியோவாக நான் போஸ்ட் பண்ணுறேங்க. நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதில் நான் வந்து 4 வகையான தொடுகறிகள் செய்ய போகிறேன். அதில் முதலாவதே நான் காட்டியிருக்கிறது தட்டக்காய் தான். தட்டக்காயில் நான் கூட்டு செய்ய போகிறேன். தட்டக்காவையும் கிழங்கையும் ஒன்றா போட்டு செய்ய போகிறேன். அதே மாதிரி சொரக்காய் பொரியல், இது வந்து உங்களுக்கு மஞ்சள் பூசணிக்காய் கூட்டு, இது அவியல் செஞ்சிட்ருக்கேன். இந்த பக்கம் என்னோட சமையலுக்கு வந்து தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னாலே தூள் ஐட்டம் வந்து இந்த 4 மட்டும்தான். உப்புத்தூள், மஞ்சத்தூள், சாம்பார் தூள், அது போக தனி மிளகாத்தூள். இப்போ தட்டக்காய் வெந்துக்கிட்டு வருது. ஸோ நான் என்ன செய்கிறேன்னு சொல்லி சொன்னால், வெந்த காய்கறி எல்லாத்துக்குமே தேவையான அளவு நான் உப்பு சேர்க்குறேன். இதில் இந்த சொரக்காய்க்கு மட்டும் நம்ம பொரியல் பண்ணுறனால நம்ம மஞ்சத்தூள் சேர்க்க மாட்டோம். ஆனால் அதை தாண்டி மற்ற ரெண்டுக்கும் நம்ம இப்போ மஞ்சத்தூளும் சேர்த்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் தட்டக்காவை பைத்தங்கான்னு சொல்லுவாங்க. இந்த பைத்தங்காக்கு கொஞ்சம் உரப்பு சேர்க்கணும், ஏன்னா அதில் கொஞ்சோண்டு கசப்பு தன்மை இருக்கும். அதனால நான் வந்து சாம்பார் தூள் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி மஞ்சள் பூசணிக்காய்க்கும் நான் வந்து சாம்பார் தூளும் சேர்க்குறேன். அதே மாதிரி தனி மிளகாய் தூளும் ரெண்டுக்குமே நான் சேர்க்குறேன். இங்கே பரங்கிக்கான்னு சொல்கிறத நாங்கள் மஞ்சள் பூசணிக்கான்னு சொல்லுவோம். கரெக்டாக சொல்லணுன்னா பூசணிக்கான்னு தான் நாங்கள் சொல்லுவோம். ஆனால் இங்கே வந்து பரங்கிக்கான்னு சொல்கிறாங்க, இல்லாட்டி மஞ்சள் பூசணிக்கான்னு சொல்கிறாங்க. மஞ்சள் பூசணிக்காயில் நான் கூட்டு செய்கிறனால அதில் நான் வந்து கடலைப்பருப்பும் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி சொரக்காலையும் நான் என்ன செஞ்சுருக்கேன்னா கொஞ்சம் கணுசம் வேணுன்றதுக்காக நான் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா வெந்து வந்திருக்கு. இதுக்கப்புறம் ரொம்ப சிம்பிள் தாங்க. நான் அதில் வந்து தேங்காய் மட்டும்தான், தேங்காய் பூ மட்டும்தான் நான் சேர்க்க போகிறேன், வேறு எதுவுமே இல்லை. ஏன்னா அது நான் பொரியல் தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நான் தேங்காய் பூ மட்டும் நான் சேர்த்து நல்லா கலந்து விட போகிறேன். உங்களுக்கு சிம்பிளாக குக் பண்ணிடலாம். பொதுவாக நான் பொரியல் வகைகள் எல்லாமே நான் இந்த மாதிரி தான் செய்வேன். ஆனால் எங்கள் அத்தைக்கு வந்து தாளிக்கணுன்ற அந்த இது இருக்கிறனால நான் என்ன செய்வேன்னா தாளிப்பும் இதுக்கு சேர்ப்பேன். அப்போ தான் நான் எண்ணெய் யூஸ் பண்ணுவேன். இல்லாட்டி நான் இப்படியே செஞ்சுட்டு இப்படியே சாப்பிட்றலாம், பிரச்சனையே கிடையாது. இப்போ உங்களுக்கு சொரக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இங்கே உங்களுக்கு பைத்தங்காய் ரெடி ஆயிடுச்சு. கூட்டுக்கு வந்து நான் ஏற்பாடு பண்ணியிருக்க கிரேவி வந்து உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். தேங்காய், சீரகம், ஒரு பல் வெள்ளைப்பூடு, அதே மாதிரி ஒரு சின்ன வெங்காயம் ஒரு துண்டு. உங்களுக்கு அவியலுக்கு மட்டும் எக்ஸ்ட்ராவாக நம்ம என்ன செய்வோம்னா பச்சை மிளகாய் ஒரு துண்டும் சேர்த்து அரைச்சிக்குவோம். பச்சை மிளகாய் போடாட்டியும் தப்பில்லை. இப்போ நான் எல்லாத்துக்குமே சேர்த்து தான் பேஸ்ட் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ அதுலேருந்து ஒரு கை இதுக்கு எடுத்து போட்டு கலந்து விட்டுருக்கேன். அவ்வளோதான், சிம்பிளாக உங்களுக்கு தட்டக்காய் கூட்டும் ரெடி ஆயிடுச்சு.
அடுத்ததான் அவியலுக்கு வர்றோம். எங்கள் அம்மா அவியல் செய்யும்போது ஒரு சில காய்கறிகள் வேகிறதுக்கு லேட் ஆகும். அதுகளை மட்டும் முதல்ல வேக வைப்பாங்க. அது அரைவாசி வெந்துட்டு இருக்கும்போது ஈஸியாக வேகிற காயை அதோட சேர்ப்பாங்க. ஆனால் நான் எல்லாமே ஒன்றா தான் சேர்த்துருக்கேன். இதில் எக்ஸ்ட்ராவாக கொண்டக்கடலை சேர்க்கலாம், கடலைப்பருப்பு சேர்க்கலாம், மஞ்சள் பட்டாணி, பச்சை பட்டாணி, இன்னும் எதுனாலும் சேர்க்கலாம். நான் வந்து பச்சை பட்டாணி சேர்த்துருக்கேன். இதுக்கும் அதே சேம் கிரேவி தான் நம்ம போடுறோம். மஞ்சத்தூள், உப்புத்தூள், கொஞ்சம் நான் உரப்பும் இருக்கட்டுன்றதுக்காக நான் சில நேரங்களில் சாம்பார் தூள் லைட்டாக ஆட் பண்ணுவேன் நான் வந்து. இப்போ இதை கலந்து விட்டு நல்லா கொதிக்கணும். இது கொஞ்சம் கட்டியாக ஆகும்போது நம்ம உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கட்டி தயிர் கொஞ்சம் நம்ம சேர்ப்போம். இது கட்டி தயிர். ஆனால் வீட்டிலையே உரம் ஊற்றுனனால கொஞ்சம் லைட்டாக தான் இருக்குது. ஸோ அதையும் ஊற்றி நல்லாவே நம்ம என்ன செய்கிறோன்னா கலந்து விடுறோம். இப்போ இங்கே மஞ்சள் பூசணிக்காவும் உங்களுக்கு ரெடி ஆகிட்டு வருது. ஸோ அதுக்கும் அதே கிரேவியவே நம்ம போட்டு கலந்து விடுறோம். இந்த காயை மட்டும் நம்ம கொஞ்சம் மசிச்சு விடுவோம். இங்கேயும் இது ரெடி ஆயிடுச்சு. அந்த பக்கம் அவியல் காயும் நல்லா வெந்து வருது. இன்னும் கொஞ்சம் வத்தணும் எனக்கு, அதனால் நான் இன்னும் அடுப்பில் வச்சுருக்கேன். அடுத்ததான் உங்களுக்கு ஈஸியாகவே தெரிஞ்சிருக்கும், கடலைப்பருப்பு வடை தான் இது வந்து. இது நான் சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ நான் இதுவும் எக்ஸ்ட்ராவாக நான் பண்ணியிருக்கேன். நான் வந்து இது சிம்மில் வச்சு தான் நான் பொரிப்பேன். ஏன்னு சொல்லி சொன்னால் இல்லாட்டி உள்ளுக்குள்ளதுகள் ஒழுங்காக வேகாது. அதனால ரொம்ப ஸ்லோவாக தான் நான் பொரிச்சு எடுப்பேன். ஒரு வடையை நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துருக்கேன், நல்லாயிருக்கு. இப்போ உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. அப்பளம் பொரிக்கிறத நான் காட்டலை. இப்போ நீங்கள் பிளேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வடை 2 வச்சுருக்கேன், அப்பளம், அப்பளப்பூ, மோர் மிளகா, இது கடையில் வாங்கின சிப்ஸு. அடுத்ததாக சொரக்காய் பொரியல் வச்சுருக்கேன். அவியல் எவ்வளோ திக்காயிருச்சுன்னு பாருங்கள். இது உங்களுக்கு மஞ்சள் பூசணிக்காய் கூட்டு, இது தட்டக்காய் கூட்டு. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கண்டிப்பாக என்னோட ஷேர் பண்ணுங்கள் உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாம். நீங்களும் இதே மாதிரி தான் ட்ரை பண்ணுவீங்களா இல்லாட்டி வேறு மாதிரி ட்ரை பண்ணுவீங்களான்றதை என்னோட வந்து பேசுங்க. இது அம்மா கை பக்குவம். Thank you.